ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks சேனலுக்கு. ரொம்ப ரொம்ப tasty சாக்லேட் புட்டிங் தாங்க பார்க்க போகிறீங்க. வேறு லெவலில் இருக்கும், ரொம்ப tasty இருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டிலே எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ரொம்ப எம்மியாக இருக்குங்க. அப்படியே சாஃப்டாக வாயில் வச்சவனே கரையும், அவ்வளோ tasty இருக்கும். எப்படின்னா இதுக்கு ஒரு அரை லிட்டர் பால் இருந்தால் போதுங்க. அரை லிட்டர் பாலை நான் முன்னாடியே காய்ச்சிட்டேன். அதோட மறுபடியும் சூடு பண்ணிவிட்டு அரை லிட்டர் பாலில் வந்து சைனா கிராஸ் இருக்கு இல்லையா, அதை நான் பொடி ஆக்கிக்கிட்டேன். அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சைனா கிராஸ் இதோட சேர்த்துக்கலாம். அகர் அகர் இருக்கு இல்லையா, அதோட ரெசிபி ஒன்று போட்டிருக்கேன். எப்படி வந்து பொடி ஆக்கிட்டு ஒரு ரெசிபி போட்டிருக்கேன், அதை கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். ரொம்ப tasty அதுலேயும் ஒரு புட்டிங் செஞ்சுருக்கேன். அதோட இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு வந்து இனிப்பு சேர்த்துக்கலாம். இதில் 3 ஸ்பூன் வந்து இனிப்பு சேர்த்துக்கிட்டேன். இனிப்பு தேவைப்பட்டால் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வந்து வேகணுங்க. 4 to 5 minutes நல்லா பொறுமையாக வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து கொக்கோ பவுடர் இருக்கு இல்லையா, வீட்டில் வந்து சாக்லேட் கேக்கெல்லாம் சேர்த்து கொக்கோ பவுடர் வாங்கியிருப்போம் இல்லையா, அது இருக்கும் இல்லையா, அதை வந்து நல்லா வந்து ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். லம்ஸ் எதுவும் இல்லாத மாதிரி கரைச்சிக்கிறலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். அப்படி நம்ம வீட்டில் வந்து கொக்கோ பவுடர் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீட்டில் பூஸ்டெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை வச்சு கூட இது செய்யலாங்க. நல்லா tasty தாங்க இருக்கும். இப்போ நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு லம்ஸ் எதுவுமே இல்லாமல் பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லாட்டிக்கு வந்து அப்படியே திட்டு திட்டாக வரும். அதனால தான் இப்போ வந்து நல்லா வந்து குக் ஆயிருச்சு. நம்மளுக்கு 4 to 5 minutes சொன்னேன் இல்லையா, இது குக் ஆயிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஃப்ளேம் நல்லா லோ பண்ணிவிட்டு அதோட வந்து இந்த கொக்கோ வாட்டரை ஊற்றிக்கிறலாம். இப்போ இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா குக் ஆகணுங்க. ஒரு மறுபடியும் ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்கு இது நல்லா வந்து அடி பிடிக்காமல் அப்படியே மெதுவாக பொறுமையாக கிளறி விட்டுட்டு இருக்கணும். அப்படி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இது நல்லா வந்து குக் ஆகணுங்க. பொறுமையாக தான் குக் பண்ணணும். ஏன்னா நம்மளுக்கு கொக்கோ பவுடர் இருக்குது, அதனால் நம்ம குக் பண்ணணும். ஃப்ளேமை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கலாம். அதோட இனிப்பு எனக்கு கொஞ்சம் கம்மியான மாதிரி இருந்துச்சு. ஸோ that நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மறுபடியும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது நல்லா வந்து வேகட்டும். நம்ம சேனலில் வந்து நான் புது புது டிஷ்ஷஸ் எல்லாம் போட்டிருக்கேன், வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. அப்படி வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எனக்கு உங்களோட லைக் தான் ரொம்ப பூஸ்ட் பண்ணும். எனக்கு வந்து புது புது வீடியோ போடணும், நிறைய ரெசிபிஸ் நம்ம வியூவர்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா. அதோட இது நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
எப்போது குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா வெளியே போய் நம்ம ஏதாவது வாங்கி கொடுத்து சாப்பிட்றத விட வீட்டிலே செய்கிறது தாங்க நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் செஞ்சு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். நான் வந்து இது இஃப்தார் டைமுக்காக செஞ்சேன். நாங்கள் நோம்பு திறக்கிறதுக்காக செஞ்சு சாப்பிட்டோம். கூலிங்காக தானே சாப்பிடணும்னு தோணும் எப்போவுமே. நோம்பு திறக்க உடனே ஏதாவது ஜூஸு அது மாதிரி சர்பத்து அது மாதிரி இது மாதிரி புட்டிங் செஞ்சு சாப்பிட்டோம். இப்போ வந்து நல்லா வந்து இப்போ குக் ஆயிடுச்சுங்க. அடுப்பை வந்து நல்லா மீடியம்ல லோ ஃப்ளேம்லேயே வச்சே குக் பண்ணுங்கள். கீழே வந்து அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். அதுதான் மெயின் இந்த கொக்கோ கலக்கிறதுக்கு. வேறு ஒன்றும் கிடையாதுங்க. இது பெரிய விஷயமே கிடையாது. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இது நல்லா குக் ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாமா? அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சுட்டு நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு இந்த கொக்கோ பவுடரில் ஏதாவது லம்ஸ் இருந்துச்சுன்னா, இல்லாட்டிக்கு இந்த சைனா கிராஸில் ஏதாவது லம்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகும் இல்லையா, அதெல்லாம் இருந்துச்சுன்னா நல்லா வந்து ஸ்ட்ரெயினரில் வந்துடும். ஸோ that நமக்கு அந்த புட்டிங் சாப்பிடணும்னா அது சூப்பர் சாஃப்டாக இருக்கணும். அப்படியே சாப்பிடணும்னா வாயில் வச்சோடனே அப்படியே நல்லா அப்படியே கரைஞ்சி போகணும். அதனால தான் இது ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறோம். இப்போ இது நல்லா கொஞ்சம் ஆறட்டும். அதோட வீட்டில் வந்து சாக்கோ சிப்ஸ் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குங்க. கீழே சாக்கோ சிப்ஸ் எல்லாம் போகட்டும், பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு மேலே தேவையில்லை, கீழே தான் தங்கி இருக்கணும். பாருங்கள், அதோட வந்து ஒரு கிளிங் ரேப் இருந்துச்சு, கிளிங் ரேப்பையும் சேர்த்துக்கிட்டேன், போட்டுக்கிட்டேன் மேலே. அப்படி நம்மள்கிட்ட இது இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எப்போ போல் நம்ம மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரு 1 ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் வச்சிருங்களேன், சூப்பராக செட் ஆயிருங்க. அதோட செட் ஆயிருச்சு. அதோட நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நம்ம வந்து ஒரு நைஃப் வச்சுட்டு நல்லா சைடெல்லாம் இது பண்ணி விட்டுக்கலாம். லூஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே தட்டில் வச்சு திருப்பி பார்க்கலாம் எப்படி வந்துச்சுன்னு. அதோட சூப்பரான நம்மளோட சாக்லேட் புட்டிங் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, மேலெல்லாம் ஃபுல்லாக அப்படியே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. கட் பண்ண உடனே உங்களுக்கே தெரியும், அப்படியே நல்லா சாஃப்டாக இருந்துச்சுங்க. நம்மளோட க்ரீமியான சாக்லேட் புட்டிங் ரெடி ஆயிடுச்சு. வீட்டிலேயே ரெடி பண்ணியாச்சு. தாராளமாக 4லேருந்து 5 பேர் சாப்பிடலாம். அதுவும் அரை லிட்டர் பால்லையே. நான் எப்படி செஞ்சேன்னு பார்த்தீங்கல்ல, இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. நம்பவே மாட்டாங்க வீட்டில் நீங்கள் செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு. அவ்வளோ tasty யான சாக்லேட் புட்டிங் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்மளோட tasty அண்ட் எம்மியான chocolate pudding ready to serve. அதுவும் சில்லாக சர்வ் பண்ணால் செம்மையாக இருக்கும். நோம்பு திறக்கிறதுக்கு கண்டிப்பாக இதே ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.